ஒரு விவசாயி 531 தக்காளி பழங்களை அறுவடை செய்தார்.
அவைகளில் 176 பழங்களை அவரால் 3 நாட்களில் விற்க முடிந்தது. அவருடைய தக்காளிகள் 176 குறைந்தது என்றால் அவரிடம் மூன்றாம் நாள் இறுதியில் எவ்வளவு தக்காளிகள் மீதம் இருக்கும்? ஆக அவர் 531 தக்காளிகளுடன் தொடங்குகிறார். 5 நூறுகள். எனக்கு வேலை செய்ய கொஞ்சம் அதிக இடம் தேவைப்படுவதால் எடுத்துக்கொள்கிறேன். அவர் 531 தக்காளிகளுடன் தொடங்குகிறார். மேலும் அவரால் 176 விற்க முடிகிறது. இதனால் எவ்வளவு மீதம் இருக்கும் என கணக்கிட 176 கழிக்கப் போகிறோம். அது அவர் 3 நாட்களில் விற்கும் அளவு ஆகும். அவரிடம் மூன்றாம் நாள் இறுதியில் எவ்வளவு மிச்சம் இருக்கும்?
அவர் அறுவடை செய்த அளவிலிருந்து 176 கழித்தாலே போதும். ஆக இது நேரடியான கழித்தல் கணக்காகிவிட்டது.
இந்த ஒன்றாம் இடத்திற்கு நாம் செல்வோம். இதனை அருகருகே செய்யலாம். நான் இங்கே இடது பக்கத்தில் நீங்கள் செய்யும் வழக்கமான முறையில் செய்த பிறகு வலது பக்கத்திலும் எவ்வாறு நடக்கிறது என்று காட்டுகிறேன். ஆக 531 என்பது 500 + 30 + 1 என்பதே. மேலும் 176 கழித்தல் என்பது -100 -70 -6. 531 இருக்கும் 5 என்பது 500 ஆகும். 531 இருக்கும் 3 10ஆம் இடத்தில் இருப்பதால் அது 30 குறிக்கிறது. 531 இருக்கும் 1 ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் அது 1 குறிக்கிறது. மேலும் இந்த கணக்கில் மறுசீரமைத்தல் ரீகுரூப்பிங் போது நாம் என்ன செய்கிறோம் என்பது கொஞ்சம் தெளிவாகி இருக்கும். ஆக நாம் ஒன்றாம் இடத்தில் துவங்கலாம். 1 என்பது 6 விட சிறியது. மற்ற இடங்களிலிருந்து ரீகுரூப்பிங் செய்தால் அது மிக நல்லதாக இருக்கும். எனவே நாம் 10ஆம் இடத்துக்கே செல்லலாம். 10ஆம் இடத்தில் ஓர் 10 கடன் வாங்குகிறோம். ஆக 10 எடுத்துவிட்டால் இது 20 ஆகிவிடுகிறது. அந்த 10 எடுத்து இந்த ஒன்றுடன் கூட்டப் போகிறோம். ஆக இது 11 ஆகிவிடும். நாம் ஒரு 10 மட்டும் கூட்டினோம். அந்த 10 10ஆம் இடத்திலிருந்து ஒன்றாம் இடத்திற்கு நகர்த்தினோம். பாருங்கள், நாம் இந்த 10 30இலிருந்து எடுக்கிறோம். அது 20 ஆகிவிட்டது. மேலும் இந்த 1 என்பது 11 ஆகிவிட்டது. நான் பள்ளியில் இருந்தபோது இந்த 3இலிருந்து 1 கடன் வாங்கி இங்கே வலது பக்கம் சேர்த்துவிடவும் என்று சொல்வார்கள். ஆனால் 30இலிருந்து ஒரு 10 எடுத்து அதை 20 ஆக்கிவிட்டு பின்னர் அந்த 10 ஒன்றுடன் கூட்டி 11 ஆக்கிவிட்டீர்கள். ஆனால் இவ்விரண்டு வழியிலும் முடிப்பது 11இல்தான். இப்பொழுது நீங்கள் கழிக்கலாம். 11 - 6 என்பது 5.
இப்பொழுது நாம் 10ஆம் இடத்திற்கு செல்வோம். 10ஆம் இடத்தில் நம்மிடம் உள்ளது 2 மைனஸ் 7. அது உண்மையிலேயே 20 மைனஸ் 70 என்பதாகும். 70 என்பது 20ஐ விட பெரியது. எனவே 10ஆம் இடத்தில் மேலும் கூட்ட வேண்டும். 100ஆம் இடம் சென்று மறுசீரமைத்து மதிப்பை கூட்ட முடியுமா என்று பார்க்கலாம். நம்மிடம் 500 உள்ளது. நாம் இதிலிருந்து ஒரு 100ஐ எடுத்தால் என்ன ஆகும்? ஆக நம்மிடம் 400 மட்டும் இங்கிருக்கும். பின்னர் நாம் அந்த 100ஐ எடுத்து 10ஆம் இடத்தில் போட்டால் அங்கு 20க்கு பதிலாக நம்மிடம் 120 இருக்கும். இந்த கணக்கை நாம் பார்க்கும்போது இடங்களின் மதிப்பை நாம் பயன்படுத்துவதால் இந்த 500இலிருந்து 100ஐ எடுக்கப் போகிறோம். அதனால் நம்மிடம் 400 தான் இருக்கும். பின்னர் நாம் எடுத்த 100ஐ 10ஆம் இடத்தில் போடுகிறோம். நல்லது, 100 என்பது 10 பத்துகள் ஆகும். எனவே நாம் இதனுடன் 10ஐ கூட்டப் போகிறோம். ஆக இது 12 ஆகிவிடும். மீண்டும் வழக்கமான வழிமுறையில் சிந்தித்தால் நீங்கள் 5இலிருந்து ஒரு ஒன்றை எடுத்து அந்த ஒன்றை 2க்கு முன்னால் சேர்த்தீர்கள். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் 500இலிருந்து ஒரு 100ஐ எடுத்து பின்னர் அந்த 100ஐ 20உடன் கூட்டி 120 ஆக்கிவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் எழுதுவது ஒரு 12, காரணம் 12 பத்துகள் ஆகும். இது 1ஆம் இடம், இது 10ஆம் இடம், பின்னர் இது 100ஆம் இடம் ஆகும். ஆக 10ஆம் இடத்தில் மேலே உள்ள நமது எண் கீழே உள்ள எண்ணை விட பெரியது ஆகும். எனவே நாம் கழிக்கலாம். ஆக 120 மைனஸ் 70 என்பது 50 அல்லது 12 மைனஸ் 7 என்பது 5. ஆனால் 5 10ஆம் இடத்தில் உள்ளது. இது 50ஐ குறிக்கிறது. இதை ஒரே வண்ணத்தில் வட்டமிடுகிறேன். எனவே இந்த 5 என்பது 50ஐ குறிக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். இறுதியாக நாம் 100ஆம் இடத்தில் உள்ளோம். எனவே 400 மைனஸ் 100 என்பது 300. 4 மைனஸ் 1 என்பது 3. இந்த 3 300ஐ குறிக்கிறது. இந்த 5 50ஐ குறிக்கிறது. இந்த 5 5ஐ குறிக்கிறது. ஆக விவசாயியிடம் 355 தக்காளிகள் மூன்றாம் நாள் இறுதியில் மீதம் இருக்கும். அல்லது 300 பிளஸ் 50 பிளஸ் 5 தக்காளிகள்.